இந்த நிர்வாகிகள் வந்து seeman அவர்கள் இல்லைன்னா அந்த கட்சி நேரம் வந்து எதிர்கட்சியா இருக்கும், அந்த கட்சி வந்து வளராம இருக்கிறதுக்கே அவர் தான் காரணம்ன்ற மாதிரிலாம் விமர்சனங்கள்.
இல்லை, நான் நான் தான் சொல்கிறேனே, இப்பயும் ஒன்றுமே கெட்டு போகலையே. seeman இல்லை, அவங்க வெளியே போயிட்டாங்க.
ம்.
அடுத்து ஒரு அஞ்சு ஐந்து ஆண்டுகள் உங்கள் கட்சியை எதிர்கட்சியை கொண்டு வாங்க, இல்லை ஆளுங்கட்சியை கூட கொண்டு வாங்கல, எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லையே. நீங்கள் வெளியில் போய் இப்போ செயல்படுற அந்த செயல்பாட்டை நீங்கள் கட்சிக்குள்ளே இருந்து ஏன் செய்யலை? நானே தான் இந்த தொகுதிக்கே தலைவராக இருப்பேன், அந்த இந்த இந்த அஞ்சு தொகுதிக்கு இல்லை வருவாய் மாவட்டத்துக்கு நானே தான் இருப்பேன் அப்படின்றாங்க இல்லையா? அப்போ இருந்து நீங்கள் கட்சியை வளர்க்கல. வளர்த்து இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியில் நீங்கள் வேலை செய்திருந்தால் இந்த கட்சி நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்கட்சியாக வந்திருக்கும். அண்ணன் வெறும் வெறும் பத்து நிமிடம் தான் த தலைவரை, இல்லை ஒரு நிமிடம் தான் தலைவரை வந்து அண்ணன் தேசிய தலைவரை சந்திச்சிருக்கிறாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, கடைசி கட்ட இறுதி கட்ட போரில் சூசை கப்பற்படை பொறுப்பாக கடற்படை பொறுப்பாளர் சூசை சொல்லும்போது சீமானிடம் சொல்லுங்க, இதை சீமானிடம் கொண்டு போய் என் சன்னம் அங்கே செத்து விழுது, சீமானிடம் சொல்லுங்க, என் சன்னத்தை காப்பாற்ற சொல்லுங்கன்னு ஏன் சொல்றாரு? ஏன் சீமானிடம் சொல்லுங்கன்னு சொல்றாரு? இந்த பண்பாட்டு முறையில் போய் ஒருத்தரை சந்திச்சதில் நீங்கள் எப்படி இவ்வளோ குறை காட்டுறீங்க, இதை இவ்வளோ அரசியலாக்குறீங்க? ஒரு காய காவி சாயம் பூச்சி, அது வந்து ஒரு ஒரு இதழில் வந்து அண்ணனுக்கு காவி உடை பூ போட்டு அவங்க அட்டைப்படம் போடுறாங்க.
ஆமா,
எவ்வளோ அநாகரிகமான செயல் இது. இப்போ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எது இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்கள் வாயிலிருந்து எளிதாக வருவது சீமான்கிட்ட சொல்லுங்க, சீமானை கூப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு மக்கள் தொண்டராக அண்ணன் இருக்காரு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம். நலமா.
ஐயா, அப்ப தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகள் வந்து வெளியேறிட்டே இருக்காங்க. அவர்களிடையே போயிட்டு நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் சரியான விளக்கம் அப்படின்றது தரப்படலை. நீங்க நாம் தமிழர் கட்சியில seeman அவர்களோடு இணைந்து பதினைந்து வருடமாக அந்த கட்சியில பயணிக்கிறீங்க. இந்த நிர்வாகிகள் ஏன் வெளியேறாங்க? உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
நிர்வாகிகள் வெளியேறதுக்கு அவங்க ஏதோ ஒரு நோக்கத்தில் கட்சிக்குள்ளே வருவாங்க. கட்சிக்குள்ளே இணையவங்க எல்லோருமே ஆளுக்கு ஏதாவது ஒரு நோக்கத்தில், கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கும், கொள்கைன்னு ஒன்று இருக்கும், கோட்பாடுன்னு ஒன்று இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் வ வரவங்க வந்து முதல்ல வந்து இந்த கொள்கைகளை கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் வருவாங்க.
ம் ம்
ஆனால் அவங்களுக்குன்ட்டு ஏதோ ஒரு சுய தேவை ஒன்று இருக்கும்.
ம்
அந்த தேவை இங்கே நிறைவேறலை அப்படின்னும் போது சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ட்டு கிளம்பி போவாங்க.
ம் ம்
இது எல்லா கட்சிகள்லேயும் இயல்பு.
ம்
அவங்க வரும்போது அவங்க அவங்க அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய சுய நோக்கம் நிறைவேறலைனாக்கா வெளியில் போகிறது அது இயல்பு தான்.
ம் ம்
அதனால ஒன்றும் இல்லை. அது ஒரு மனிதன் வளரும்போது நம்ம தோல்லே கூட புது புது செற்கள் உருவானால் தான் நம்ம வளர முடியும்.
ம்
கட்சி வளரும் போது இது மாதிரி பழையது பழையன போவதும் புதிய இளைஞர்கள் உள்ளே வர்றதும் அது இயல்பு, எல்லா கட்சியிலையும் இயல்பு.
இருந்தாலும் பழையன பழைய போகுதுன்னு சொல்றீங்க. அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து எவ்வளவோ நாம் தமிழர் கட்சிக்காக ஸ்டார்டிங்ல இருந்து உழைத்திருப்பாங்க இல்லையா?
இல்லை இல்லை, ஒரு ஒரு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு நோக்கத்தில் இங்கே வரும்போது தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்போது செயல்பட்டால் தான் முடியும்.
அவங்களுடைய
கட்சிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செயல்படாமல் உட்காந்துக்கிட்டே இருந்தால் உங்களை யாரும் கட்சிக்கார கட்சி தொண்டனே உங்களை மதிக்க மாட்டான். அப்போது செயல் முதல் இடத்துக்கு வரணுன்றதுக்காக நீங்கள் ஏதாவது செயல்பட்டு தான் ஆகணும், அது இயல்பு.
ம் ம் ம்
அது அப்படி செயல்படும் போது செயல்பட்டு கொண்டு இருக்கும் போதே அந்த நோக்கங்கள் நிறைவேறலன்னும் போது சரி வேறு இடத்துல இந்த கடையை திறக்கலான்னு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம்
இங்கே வியாபாரம் சரியாக நடக்கலைன்னும் போது வேறு இடத்துல கடையை திறக்கலான்னு போயிடுவாங்க.
ம்.
இது இயல்பு தானே, எல்லா கட்சியிலையும் உள்ள இயல்பு தானே.
அதே போல நிர்வாகத்துல வந்து நிர்வாக மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு, அது எங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் நாங்க வந்து வெளியேறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கட்சி ஒரு லட்சியத்தை கொண்டு இயங்குது. அப்போது இது கட்சி தொடங்குகின்ற போதே இது மற்றும் ஒரு அரசியல் கட்சியெல்லாம் மாற்று அரசியல் புரட்சின்னு சொல்லி தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ நீங்கள் எதிர்பார்க்கிறது இதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி நடைமுறை இருக்குமோ, இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி நடைமுறை இருக்குமோ, இல்லை பிற கட்சிகளில் என்ன நடைமுறை இருக்குமோ அதை நீங்கள் எதிர்பார்த்து வரீங்க. அப்போது கட்சி தொடங்கி ஒரு பன்னிரெண்டு ஆண்டு பதினாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போது நாம் நாம் எதிர்பார்த்த இலக்கை இன்னும் எட்ட முடியலையே அப்படின்ற தலைமைக்கு ஒரு நோக்கம் வருது. இந்த நம்ம வந்து இந்த நாம் நாம் போராடியது, நாம் மக்கள் மத்தியில் வந்து நின்னது, மக்கள் போராட்டங்களில் பங்கு பெற்றது, இவ்வளோ இருக்கும் பொழுது நம்ம மேலே வந்து இந்த கட்சியின் நேரம் அதிகாரத்துக்கு வந்திருக்கணும்.
ம் ம்.
யா எந்த ஒரு அரசியல் கட்சியை விட உயர்ந்த நோக்கம் கொண்ட கொள்கை கொண்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது.
அந்த நிர்வாகிகள் வந்து seeman அவர்கள் இல்லைன்னா அந்த கட்சி நேரம் வந்து எதிர்கட்சியா இருக்கும், அந்த கட்சி வந்து வளராம இருக்கிறதுக்கே அவர் தான் காரணம்ன்ற மாதிரிலாம் விமர்சனங்கள்.
இல்லை, நான் நான் தான் சொல்கிறேனே, இப் இப்பயும் ஒன்றுமே கெட்டு போகலையே. seeman இல்லை, அவங்க வெளியே போயிட்டாங்க.
ம்
அடுத்து ஒரு அஞ்சு ஐந்து ஆண்டுகள் உங்கள் கட்சியை எதிர்கட்சியை கொண்டு வாங்க, இல்லை ஆளுங்கட்சியை கூட கொண்டு வாங்கலாம், எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லையே. நீங்கள் இப்போ வெளியில் போய் இப்போ செயல்படுற அந்த செயல்பாட்டை நீங்கள் கட்சிக்குள்ளே இருந்து ஏன் செய்யலை?
ம் ம்
உங்களுக்குன்னு ஒரு சில மாவட்டங்களை ஒதுக்கி கொடுக்குறாங்க. அந்த மாவட்டங்களில் வந்து உங்களுக்கு அடுத்தது இவர் அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்களா? சீமானுக்கு அடுத்தது யாருன்னு அடையாளம் படுத்தலை, சீமானுக்கு அடுத்தது யாருன்னு அடையாளப்படுத்தலை. நான் நீங்கள் பணியாற்றிய இந்த அந்த ஐந்து மாவட்டங்களில் உங்களுக்கு அடுத்தது யாருன்னு நீங்கள் அடையாளப்படுத்திக்கிறீங்களா? அப்போது வசதி வாய்ப்போடு யார் உள்ளே வந்தாலும் நீங்கள் கட்சிக்குள்ளே இணைக்கிறது இல்லை.
ம்.
பயம் உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பாக இருக்குது, இவர் செலவுகளை பண்ணி செய்து கட்சியில் முதல் இடத்துக்கு வந்துடுவாரோ, நம்ம இடத்த வந்து இவர் பிடிச்சிருவாரோ, அதனால் அவங்கள முன்னிலைப்படுத்துவதே இல்லை. அவர்கள் போராடி போராடி பார்த்துட்டு நாம் கொள்கைக்காக இந்த கட்சிக்குள்ளே வந்தோம், ஆனால் நாம் வந்து இவர்களோடு மோதி கொண்டு இருக்க இருக்கணுமா அப்படின்ற அந்த எண்ணம் வரும்போது அவங்க ஒதுங்கிடுறாங்க. இப்படி ஒதுக்கப்பட்டவர்கள் தான் நிறைய பேர். இந்த கட்சி இப்போ வெளியேறி இருக்கிற நிர்வாகிகளால் வெளியே போனவங்க தான் அதிகம்.
அதே போல நிர்வாகத்துல வந்து நிர்வாக மாற்றங்கள் ஏதாவது ஏற்பட்டு இருக்கா தொகுதி மாவட்ட வாரியாக?
இப்போ மாவட்ட வாரியாக வந்து முதல்ல அரசியல் கட்சிகள் தொடங்கும் போது நீங்கள் திமுகலாம் பார்த்தீங்கன்னா தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, ஒரு முதல்ல ஒருங்கிணைந்த சென்னையாக இருந்தது ஒரு காலத்தில்.
ஆ மூன்று பிரிவு.
அதுக்கப்புறம் அப்போ ஒருங்கிணைந்த சென்னையாக இருக்கும்போது ஆர்டி சீதாபதின்ட்டு ஒருத்தர் மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்புறம் அதை ரெண்டாக பிரித்தாங்க. ரெண்டாக பிரித்து பலராமன் ஒருத்தர் மாவட்ட செயலாளர் இருந்தார். இது இந்த பக்கம் டிஆர் பாலுன்ட்டு ஒருத்தர் மாவட்ட செயலாளர் இருந்தார். அப்படி அது இது எல்லா கட்சிகளும் இயல்பு.
ம்.
அப்போ நிர்வாகத்துக்காக அவங்க அவங்களே திரும்ப என்ன பண்ணாங்கன்னா மூணு மாவட்டமாக பிரித்தாங்க. ஆனால் நாங்கள் கட்சிக்கு வரும்போது அவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கட்சி கிளை பரப்பியிருக்காங்க. அவர்களே இப்படி நிர்வாகத்துக்காக பிரிக்கின்ற போது நாம் இன்னும் வளரவே இல்லை. நாம் வந்து எங்கள் கட்சிக்குள்ளே வந்து எல்லாம் எளிய மக்கள், அன் அன்றாடம் கூலி வேலை செய்கின்ற அடித்தட்டு இளைஞர்கள் தான் நாம் தமிழ் கட்சி. அப்போ இவர்களால் இவ இந்த பரப்புகளை போய் பணியாற்றி கட்சியை வலுப்படுத்த முடியாதுன்றதுக்காக நாங்கள் ஆரம்பத்திலே வந்து மூணு சட்டமன்ற தொகுதியை ஒரு மாவட்டமாக அறிவித்தோம்.
ம், ம், ம்.
இது கட்சி நிர்வாகம், இது வருவாய் நிர்வாகம் இல்லை, பிற கட்சிகள் நிர்வாகம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ரெண்டு தொகுதிகளை ஒரு மாவட்டம் அறிவித்தோம். நாங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி போய் சேரலை. அப்போ இப்போ வந்து அண்ணா என்ன சொல்லிக்கிறேன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டமாக நின்று செயல்படுங்க அப்படின்ட்டு இப்போ செ செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு கீழே தொகுதிகளை வந்து உள்ளுக்குள்ளே பத்து வாக்குச்சாவடிக்கு வந்து ஒரு ஒரு தொகுதி அப்படின்ற மாதிரி கொடுத்து, ஒரு வாக்குச்சாவடி ஒரு கிளை அப்படின்ற மாதிரி கொடுத்து விரைவாக ப ப பரவணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் கட்சி நாம் ஆளுங்கட்சியாக வரணும். அந்த நோக்கத்தில் வந்து இப்போ கட்சியை பிரித்து போடுறோம்.
ம்.
இப்போது அந்த ஒரு தொகுதிக்குள்ளன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபது தொகுதி செயலாளர் வந்துடுவாங்க, இருபத்தி முப்பது தொகுதி செயலாளர் வந்து. அப்போது அங்கே இருக்கிறவங்கள ஒரு தொகுதி செயலாளருக்கு அவர் கீழே வந்து ப பணியாற்றுவதுக்கு ஒரு குழுன்றது ஒரு கிளை என்பது எட்டு பேர் கொண்டது போடுறோம். அந்த எட்டு பேர் அப்போ முப்பது எட்டு என்னாச்சு உங்களுக்கு? அப்போ விரிவடையுது, கட்சி விரிவடையுது. இந்த மாற்றங்கள் கொண்டு வரும்போது அவர்கள் ஏற்கனவே அங்கே இருந்தாங்க இல்லைங்களா, அவர்களுடைய அதிகாரங்கள் கொஞ்சம் பரவலாக்கப்படுது, அதிகாரம் வந்து சுருக்கப்படுது. இப்போ சுருக்கப்படும்போது இல்லை நானே தான் இந்த தொகுதிக்கே தலைவராக இருப்பேன், அந்த இந்த இந்த அஞ்சு தொகுதிக்கு இல்லை வருவாய் மாவட்டத்துக்கு நானே தான் இருப்பேன் அப்படின்றாங்க இல்லையா? அப்போ இருந்து நீங்கள் கட்சியை வளர்க்கல, வளர்த்து இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியில் நீங்கள் வேலை செய்திருந்தால் இந்த கட்சி நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்கட்சியாக வந்திருக்கும். வேலை செய்கிறது, வேலை கொடுப்பது அண்ணன், கொள்கையை வகுப்பது அண்ணன், வேலை திட்டங்கள் கொள்கை வகுத்து கொடுத்து இதை எப்படி செயல்படுங்கன்னு சொல்கிறது அண்ணன். அப்போ நீங்கள் செயல்படலைன்னும் போது செயல்படக்கூடிய இளைஞர்களை நிறைய உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் ப ப அந்த பதவிகளை பரவலாக்குறாங்க. அது உங்களுக்கு இடையூறாக இருக்குனாக்கா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் நோக்கம் தமிழ் தேசியம் வெல்லணும், இங்கே ஒரு தூய அரசியல் மலரணும், லஞ்ச லாவண்யமற்ற நிலம் வளம் சார்ந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை உள்ள ஒரு அரசை இங்கே நிறுவனம், மதுமதை போதையற்ற கா காடு வளம் கனிம வளங்களை கா காக்கக்கூடிய ஒரு அரசாக, தூய கல்வியை தூய குடிநீரை இதெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த ஒரு அரசை அம அம அமைக்கணும் அப்படின்னு கொள்கை வகுத்து நிற்கிறோம்.
ம்.
அப்போ இதை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உழைக்காம நீங்கள் உங்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கட்சி வளராது.
ம்.
அப்போது இவர்கள் இது வரைக்கும் கட்சி இவர்கள் உரிய முறையில் கொண்டு போய் சேர்க்கலை அப்படின்னும் போது கட்சி வேற ஒரு வேலை திட்டத்தை கொடுக்குது. இந்த வேலை திட்டம் உங்களுக்கு இடையூறாக இருக்குன்னு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா நாங்கள் வணக்கம் சொல்லி உங்களை அனுப்புகிறோம், அவ்வளோதான்.
ம்.
இதில் ஒன்றும் இல்லையே, கட்சி தூய்மையாக வ வளர்ந்துக்கிட்டுங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்களாம் சின்ன பிள்ளை. வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒரு அரசியல்வாதி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். இல்ல.
இல்லை. தமிழ்நாடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மத்திய அமைச்சராக இருந்தவர், தமிழ்நாடுனுடைய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருந்தவர், மிகப்பெரிய ஆளுமை. இன்றைக்கு உங்களுக்கு வந்து குமரி ஆனந்தன் ஒருத்தர் இருப்பார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
யார் குமரி ஆனந்தன்? தமிழிசை சவுந்தரராஜனுடைய அப்பா.
ம்.
அவரும் மத்திய அமைச்சராக இருந்தவர்.
டைரக்டா
இன்றைக்கி தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருக்காங்கல்ல, அவருடைய அப்பா. அவர் வந்து மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. இங்கே கா காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்னு ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்திருக்காரு.
ம்.
காமராஜரோட அணுக்க தொண்டராக இருந்திருக்காரு. கிள்ளிவளவன் ஒரு அரசியல்வாதி, ஈவி கே சம்பத்துன்னு ஒருத்தர், இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பழைய இன்னைக்கு இருக்கிற பழைய நெடுமாறன், அன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருந்த ஒரு திண்டிவனம் ராமமூர்த்தின்னு ஒருத்தர், அவங்க காங்கிரஸ் பெரிய ஆளுமைகள்.
இவங்கெல்லாம் முன்னாடி இருந்த அரசு. ம். ம்.
ஆனால் அவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள்.
ம்.
அப்போ திரா இந்த ஆளுமைகள்லாம் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேறின பிறகு அந்த கட்சி செயல்படாமல் போச்சா, வளராமல் போச்சா, ஆட்சிக்கு வராமல் போச்சா, அதிகாரத்தை பிடிக்காமல் போச்சா? அதுக்கப்புறம் தான் இவர்களெல்லாம் சென்ற பிறகு தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கே வந்தது. அதனால் இவர்களெல்லாம் சென்றது போக, சென்றவர் போக நின்றவர்கள் வேலை செய்யுங்கள் அண்ணன் சொல்கிறாரு. சென்றவர்கள் போக நின்றவர்கள் மிகச்சிறப்பாக வேலை செய்கிறாங்க. நேற்று நடந்த அந்த மாவீரர் நாள் நிகழ்வே அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இது இதனால் அந்த கட்சிக்கு எந்த பின்னடைவும் இல்லை என்பதை தான் நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சி, அந்த மதுராந்தகத்தில் நடந்த மாவீரர் நாள் நிகழ்ச்சி எடுத்துக்காட்டுது. அதனால் போகிறவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி நான் நாம் தமிழ் கட்சியில் உள்ள தம்பிகளுக்கோ தலைமைக்கோ எந்த கவலையும் இல்லை.
அதே போல வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து குறிப்பாக பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கப்படலை அப்படின்னு நிர்வாகிகள் பலர் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி தேசிய தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாளையொட்டி மேடையில பேசிய seeman அவர்கள், அதுக்கு முன்னாடி காளியம்மாள் பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பத்து நிமிடம் வந்து அண்ணன் அவர்கள் வந்து பிரபாகரனை சந்திச்சதுனாலதான் இந்த பதினைந்து வருட பயணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு seeman அவர்கள் வந்து பத்து நிமிஷம்லாம் கிடையாது, தங்கச்சி ரெண்டு நிமிஷம் எக்ஸஸா சொல்லிடுச்சு, எட்டு நிமிஷம் தான் சொல்லிட்டு ஒரு முட்டுக்கட்டை போடுவதாக பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்துதே, இது என்ன
அது சலசலப்பும் இல்லை, முட்டுக்கட்டையும் இல்லை.
ம்.
தங்கச்சி வந்து பத்து நிமிஷம்தான் அண்ணன் சந்திச்சார் என்று கொச்சைப்படுத்தணுன்ற நோக்கத்திலே அவங்க பேசலை. அது அந்த பேச்சினுடைய ஃப்ளோவில் பத்து நிமிஷம் அண்ணன் பத்து நிமிஷம் சந்திச்சதுக்கே இப்படி வந்துச்சு. ஏற்கனவே அண்ணனை விமர்சனம் செய்பவர்கள் அண்ணன் வந்து அந்த புகைப்படம்லாம் நானே பார்த்துருக்கேன், நேராக பார்த்துருக்கேன். அண்ணன் வந்து அங்கே அங்கே போயிட்டு என்னென்ன செஞ்சாங்க, எது யார் யாரோடலாம் பழகினாங்க, எப்படி அந்த துப்பாக்கி சூடு பயிற்சியெலாம் எடுத்தாங்க, இந்த புகைப்படங்கள்லாம் அப்படின்னா கடைசி கடைசியாக அண்ணன் வெறும் வெறும் பத்து நிமிடம் தான் தலைவரை, இல்லை ஒரு நிமிடம் தான் தலைவரை வந்து அண்ணன் தேசிய தலைவரை சந்திச்சிருக்கிறாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, கடைசி கட்ட இறுதி கட்ட போரில் சூசை கப்பற்படை பொறுப்பாக கடற்படை பொறுப்பாளர் சூசை சொல்லும்போது சீமானிடம் சொல்லுங்க, இதை சீமானிடம் கொண்டு போய் என் சன்னம் அங்கே செத்து விழுது, சீமானிடம் சொல்லுங்க, என் சன்னத்தை காப்பாற்ற சொல்லுங்கன்னு ஏன் சொல்றாரு?
ம்.
ஏன் சீமானிடம் சொல்லுங்கன்னு சொல்றாரு? அப்போ தலைவர் seeman அவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் தலைவருக்கு அணுக்க த தளபதியாக இருந்த சூசை வந்து சீமானிடம் சொல்லுங்கன்னு சொல்லுவார். அப்போ இதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு கவலை இல்லை. அண்ணனை கொச்சைப்படுத்தணுன்ற நோக்கத்தில் வெறும் ஆமக்கறி ஆமக்கறின்னு சொல்றது, ஒரு நிமிஷம் தான் சந்திச்சாரு, ரெண்டு நிமிஷம் தான் சந்தி, யார் கூட இருந்து பார்த்தது?
ம்.
கூட இருந்து பார்த்தவங்க யார்? கூட இருந்து பார்த்தா தலைவருக்கு தெரியும். தலைவரும் அவங்க தம்பி அண்ணன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. தலைவருடைய மெய்காப்பாளர்களுக்கு தெரியும். மெய்காப்பாளரில் பலர் இறந்துட்டாங்க, சிலர் வந்து இப்போ வெளியே சொல்ல முடியாது, வெளிநாடுகளில் இருக்காங்க. அதிலும் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன இருக்குது? இது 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 மற்ற மற்றவர்கள் வந்து எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்ல, அதுக்கு தான் அண்ணன் சொன்னார். எதிரிகள்லாம் வந்து எட்டு நிமிஷம் சொல்லிக்கிறாங்க, தங்கச்சி பரவாயில்ல ரெண்டு நிமிஷம் கூட சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி, இது இது அண்ணனும் தம்பிக்கு உள்ள ஒரு அண்ணனும் தங்கச்சிக்கும் உள்ள ஒரு கிண்டல் கேலி, அவ்வளோதான்.
அதே போல அதே போல நாம் தமிழர் கட்சியில ஒரு வலிமையான பெண் வேட்பாளர்னு எடுத்துக்கிட்டா காளியம்மாள் அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்கள இவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கல, காளியம்மாளை பார்த்து seeman அவர்கள் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தைய காலங்கள்ல பேசப்பட்டது. இது வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு கட்சியை பிளக்கணும், கட்சியில் உள்ள ஆற்றல் மிக்க சக்திகளை பிளவுபடுத்தணும்னா இது போன்ற அவதூறுகளை பரப்பி செய்யறது எல்லா கட்சியிலையும் இது இயல்பு.
இது ஒரு அவதூறு மட் அவதூறா மட்டும் தான் பார்க்கப்படுதா?
வெறும் அவ அவதூறு அவதூறு.
ம்.
ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒரு தங்கை, உங்கள் அண்ணா இருக்கார், உங்களுக்குள்ள சண்டை வருமா வராதா? ஒரு குடும்பத்துக்குள்ளே உங்களுக்குள்ள சண்டை வருமா?
ம்.
உங்கள் அண்ணன் வந்து வசை சொல்
அது தனிப்பட்ட விதத்துல பேசிக்கிறது வேற, பொது மேடைகள்ல பேசுறது வேற இல்லையா?
உங்கள் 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 பொது மேடைகளில் பேசல, பொது மேடைகளில் அண்ணன் எப்போ தங்கச்சியை விமர்சித்தார்? இல்லை தங்கச்சி எப்போ அம்மன் அண்ணனை விமர்சித்தது?
இல்ல நிறைய ஆடியோ இதெல்லாம் இருக்குல்ல, ஆடியோ.
அது வந்து சாதாரணமாக நீங்களும் அண்ணனும் அவங்களும் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கக்குள்ள அது உரிமைகளை பேசக்கூடிய சொற்களை தவிர, இதை வந்து எடுத்து வெளியிட்டவர்கள் தான் துரோகிகளை தவிர தீயவர்களை தவிர, அண்ணன் வந்து தன் தங்கச்சி மேலே உள்ள உரிமைகளை என்ன வார்த்தை வேணாலும் சொல்லி பேசலாம். அண்ணனை தங்கச்சி வந்து தன்னுடைய அண்ணன்ற மாதிரி என்ன வேணாலும் மாதிரி, இது ஒரு குடும்ப விஷயம்.
ம்.
இதில் வந்து இது இதில் வந்து ஊதி விட்டு இதை பெருசாக்கி இதில் குளிர் காயலாமான்னு நினைக்கிறவங்க தான் தோல்வி அடைவாங்க. தோல்வி அடைஞ்சிருக்க அடைஞ்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
தோல்வி அடைவார்கள் என்றால் தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
இப்போ வந்து seeman அவர்கள் வந்து ரஜினிகாந்தை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி சந்திச்சிருந்தாங்க. அதனுடைய சந்திப்பு கூட ஒரு அரசியலாக பார்க்கப்படுறதாக பல வட்டாரங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதனுடைய இந்த சந்திப்பிற்கான காரணம் என்ன?
மரியாதை நிமித்தமாக ஒரு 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 பெரியவர், அவர் வந்து ஒரு திரைப்படத்துறையில் ஒரு ஆளுமை, சூப்பர் ஸ்டார் அண்ணன் அரசியலில் வளர்ந்துக்கிட்டு வர ஒரு அண்ணன் மீது எல்லோருக்கும் பற்றுதல் இருக்கும்.
ம்.
அப்போது அவர் வந்து அவருடைய உடல் நலம், அவருடைய திரைப்பட வாழ்வு, இதெல்லாம் அவர் வந்து அண்ணனை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அப்போது சீமானை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா நான் ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டு கூடாது. அது யார் இருக்காங்களோ, இப்போ நானே இருக்கேன், என்கிட்டயே அவர் சொல்கிறாருன்னா சீமானை ஒரு தடவை சந்திச்சா நல்லாயிருக்கும் அப்படி அதுக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
இல்ல, இந்த டைம்ல சந்திப்பு எதுக்காக?
இது மரியாதை நிமித்தம். இந்த டைம் என்ன டைம் இது?
அரசியல் வரப்போகுது. இப்ப எல்லாருமே வந்து ம்.
அரசியல் வ அரசியல் வருது, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எலெக்ஷன் வருது.
ம்.
அதனால் இன்னும் இந்த தேர்தலுக்கு இன்னும் ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு மாதங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு மாதங்களுக்கு இடைப்பட்ட காலம் எப்போதும் தேர்தல் வந்துக்கிட்டு தானே இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு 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 மனிதர், இரண்டு மனிதர்கள் தங்கள் தங்களை ஒரு நட்பு முறையில் சந்தித்து கொள்வதிலேயே நீங்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா எப்படி அது?
இல்ல, இதற்கு முன்னாடி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியல்ல வரும்பொழுது ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு seeman அவர்கள்.
அது இந்த மாநில ஆமாம், என் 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 வழி தெரிந்தவன், எனக்கு பெத்தவனாக இருப்பவன், எனக்கு பெத்தவன் தான் எனக்கு தகப்பனாக இருக்கணும்னு சொல்கிறோம்.
இப்போ
என் நாட்டு இந்த இந்த மக்களுடைய வழி தெரிஞ்சவன் தான் இவனுக்கு முதலமைச்சராக வரணும்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து உங்களுடைய தாய் நாட்டில் போய் நீங்கள் முதலமைச்சர் அவங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் ஒன்றும் அண்ணன் ஒன்றும் சொல்லவே இல்லையே. நீ வரவங்க ஒரே தகுதி, நடிப்பு மட்டும்தான் தகுதின்னு வச்சு அந்த தகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு இங்கே யாரும் என் மக்களை ஆளுமை செலுத்த வராதிங்க, இது வரைக்கும் நீங்கள் என்ன என் என் மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்வி எல்லா மனிதனும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கேள்வி தான் அண்ணன் சீமானும் கேட்டார். அவர் தனிப்பட்ட முறையில் ரஜினிகாந்த் மீது அண்ணனுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, எப்பயும் கிடையாது.
ம்.
அப்போ ஒரு மனித பெரியவர் வந்து ஒருத்தர் வந்து சந்திக்கணும்னு விரும்புகிறாரு. அவருடைய வயதுக்கு, அவருடைய வேலை திட்டத்துக்கு, அவருடைய திரைப்பட வாழ்வுக்கு அவர் வந்து அண்ணனை சந்திப்பதை விட நாம் போய் சந்திக்கலாம். கமலஹாசனே அப்படி தான் சந்தித்தார் அண்ணன். கமலஹாசன் கட்சி தொடங்கிய போது நான் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு கமலஹாசன் நேரம் கேட்டு அண்ணன்கிட்ட நேரம் கேட்கும்போது நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் பெரியவர், நீங்கள் வந்து மூத்தவர், உங்களை வந்து நான் சந்திக்கிறேன், அதுதான் பண்பாடு அப்படின்ட்டு அண்ணன் போய் நேராக தானே சந்திச்சார்.
ம்.
அதே போன்ற ஒரு சந்திப்பு தான் இது. அதுக்கு அவர் அரசியல் கட்சி தொடங்கியிருந்தாலும் போயிட்டு வாழ்த்து சொல்லிட்டு வந்தார். பரஸ்பரம் இவங்க திரைப்படத்துறையும் இன் இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரங்கள் குறித்தும் ஒருத்தவங்களுக்குள்ள கருத்து பரிமாறி கொள்வதே எப்படி அரசியல் ஆகும்?
ம். இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமா தான் பார்க்கப்பட்டதா?
மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு, அவ்வளோதான்.
ம். அதே போல அந்த சந்திப்புல வந்து சந்திச்சதுக்கு அப்புறம் சங்கி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதற்கு வந்து அஹ், seeman அவர்கள் சொல்லியிருந்தாரு, சங்கி அப்படின்றது ஒரு உடன்பிறப்பு, அந்த மாதிரியானதான் ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை வந்து அதை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் சங்கிக்கான அந்த உண்மையான பொருள் அப்படின்றது தெரியுமா?
எந்த எந்த ஒரு சொல்லுக்கும் வேறு வேறு பொருட்கள் உண்டு.
ம்.
தமிழில் வந்து வேறு வேறு பொருள்கள் உண்டு.
அப்ப
இது தமிழ் வந்து வளர்ச்சியானது. இப்படியும் ஒரு சொல் இருக்குது அப்படின்றத எடுத்து காட்டினார். இதில் என்ன தப்பு?
ம். ம்.
தமிழினுடைய வளர்ச்சியை எதனை காட்டுறது? இப்போ யானைன்னா யானைக்கு ஏறக்குறைய இருபத்தி ஆறு சொற்கள் இருக்குது தமிழில்.
ம்.
மலர்னா மலர்னா அது அந்த ப அந்த பருவங்களுக்கு ஒரு சொல்லு இருக்குது. மலரில் பூவுக்கு, இலைன்னா இலையிலும் பருவங்களுக்கு உள்ள பேர் இருக்குது. தமிழினுடைய வளர்ச்சி அது. அப்போது இவர் சங்கி என்று சொல்லும்போது சங்கின் என்ற சொல்லுக்கு இப்படி ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னதில் என்ன தப்பு வந்தது உங்களுக்கு? இங்கே அரசியல் அநாகரிகப்படுத்தப்பட்டுடுச்சு. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது அநாகரிகப்படுத்தப்பட்டுடுச்சு. இங்கே பண்பாடுகளே மதிக்கப்படலை. அதனுடைய விளைவு தான் இது. கருணாநிதி என்ன தி அண்ணா திமுக காரனா இந்த தெரு பக்கம் போனோம், அதி திமுக காரனா அந்த தெரு பக்கம் போகணுன்ற அந்த அநாகரிகம், ஏ கட்சி எதிர்கட்சிக்காரர்களை வந்து சீண்டி சேலையை பிடிச்சி அவுப்பது, முடியை பிடிச்சி இழுப்பது, தொப்பியை தட்டி விடுவது, வேட்டியை பிடிச்சி அவுப்பது, இந்த மாதிரியான அநாகரிக அரசியல்கள் இங்கே பழக்கப்பட்டுடுச்சு. உங்களுக்கு ஒன்று தெரியாது, தாமரைக்கனின்ட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அவர் வந்து திரா அப்போ வந்து அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எம்ஜிஆர் இருக்கின்ற வரையில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இப்போ அவர் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தார். ஆனால் அவருடைய மகன் இன்பத்தமிழன் வந்து அதிமுகவில் இருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது தாமரைக்கனி இறந்துட்டார். இன்பத்தமிழனுடைய அப்பா, சொந்த அப்பா, சொந்த அப்பாவுடைய இறப்பை பிணத்தை போய் பார்த்தா கட்சியிலேருந்து நீக்கிடுவாங்கன்ற காரணத்துக்காக இன்பத்தமிழன் அவங்க அப்பா போய் சந்திக்கவே இல்லை. அப்போ இவ்வளோ ஒரு அநாகரிகமான அரசியல் இங்கே இருக்கின்ற பொழுது அண்ணன் போய் சந்திச்சதை நீங்கள் வந்து அநாகரிகமாக இன்றைக்கி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இது பழக்கம். இந்த மக்கள் அதுக்கு பழக்கப்பட்டுட்டாங்க. இங்கே உள்ள அரசியல்வாதிகள் அதுக்கு பழக்கப்பட்டுட்டாங்க. அண்ணன் யாரை சந்திக்கல? சசிகலாவை சந்திச்சார், ஸ்டாலினை சந்திச்சார், கலைஞரை சந்திச்சார், எடப்பாடியை சந்திச்சார். அது வேற, சந்திப்புகள் என்பது வேற, அதுவே ஒரு அரசியல் இல்லை. ஒரு ஒரு பரஸ்பரம் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க அறிமுகமானவங்க போய் பார்க்கறது. கலைஞர் வந்து உடல்நல குறைவாக காவேரி மருத்துவமனையில் இருக்கும்போது அண்ணன் நானும் தான் அண்ணன் கூட போனேன். ஒரு மூத்த அரசியல்வாதி உடல்நலம் குன்றி இருக்காரு, போய் பார்த்து ஒரு ஆறுதல் சொல்வது தமிழனுடைய பண்பாடு. ஆனால் கலைஞர் அவங்க பார்க்க விடலை. அழகிரியை பார்த்தோம், ஸ்டாலினை பார்த்தோம், எல்லாரையும் பார்த்து பேசிட்டு நலம் விசாரிச்சுட்டு வந்தோம். ராசா இருந்தார், டிஆர் பாலு இருந்தார், பார்த்துட்டு வந்தோம். இதில் என்ன என்ன பிழை? இதில் அம்மையார் ஜெயலலிதா இறந்த போது அந்த இறப்புக்கு நானும் நாங்கள் போனோம். அவர் ஒரு இறந்துட்டாங்கன்னுன்றதுக்காக ஒரு அவங்க வந்து மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள்ன்றதுக்காகவே அப்படி புறந்தள்ள முடியாதுல்ல. இதுதான் அரசியல் பண்பாடு, தமிழர் பண்பாடு இதுதானே. இந்த பண்பாட்டு முறையில் போய் ஒருத்தரை சந்திச்சதில் நீங்கள் எப்படி இவ்வளோ குறை காட்டுறீங்க, இதை இவ்வளோ அரசியலாக்குறீங்க? அவர் காய காவி சாயம் பூச்சி, அது வந்து ஒரு ஒரு இதழில் வந்து அண்ணனுக்கு காவி உடை பூ போட்டு அவங்க அட்டைப்படம் போடுறாங்க.
ஆமா, காவி சார்.
எவ்வளோ அநாகரிகமான செயல் இது. சரி, இந்த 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 நாட்டில் அரசியல் பண்பாடு கலையெல்லாம் மலினப்பட்டு போச்சு.
நாகரிகமற்று போச்சு. அது அதனுடைய விளைப்பு விளைவு தான் இது. நாங்கள் நாகரிகமான அரசியல் செய்கிறோம். அண்ணன் செந்தமிழ் seeman மிக நாகரிகமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய அரசியல் தேர்தலில் உங்களுடைய அந்த இது எப்படி இருக்கும்? அரசியல் களம் நிலைப்பாடு.
நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடு தனித்து தான். எங்களுக்கு கூட்டணி வந்து மக்களோடு தான். மக்கள் கூட்டணியில் நாங்கள் கலந்து நிற்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ கொள்கையை வச்சே பயணிச்சுட்டு இருக்கீங்க பதினைந்து வருட காலமாக. இந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது எப்போ நீங்க ஆட்சி அதிகாரத்துல அமர போறீங்க?
இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் அமருவதற்காக தான் இந்த கொள்கை சொல்லி நாங்கள் தேர்தலில் வேலை செய்கிறோம். ஆனால் ஆட்சியில் அமரணும் அப்படின்றதுக்காக கூட்டணி சேர்ந்துட்டோம்னா அப்போ எங்களுக்கு கொள்கை சிதைஞ்சு போயிடும்.
ம். ம்.
எங்களோட கொள்கை சிதைஞ்சாதான் அவங்க இப்போ யாரோட கூட்டணி சேர முடியும்? எங்களது வந்து ஒன்றே ஒன்று தான், ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும். ஊழல் லஞ்சம் ரெண்டு ரெண்டு தான் மிகப்பெரிய கொ கனிம வள கொள்ளையை ஒழிக்கணும். இப்போ இதில் யார் கூட சேர்ந்து இதெல்லாம் ஒழிக்க முடியும் சொல்லுங்க? இப்போ இந்த கனிம வள கொள்ளை அடிக்கிறதே திமுகவும் அதிமுகவும் தான். இந்த கனிம வள கொள்ளைகளை அடிப்பவர்கள் கூட தான் இங்கே இருக்கிற உதிரி கட்சிகள் இருக்குது. உடனே திமுக கூட இல்லை அதிமுக கூட. அப்படி இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் செய்வது இந்த திமுக அதிமுக தான். அப்போ இந்த இந்த ஊழலையும் லஞ்சத்தையும் பெறுகின்ற இந்த திமுக அதிமுக கூட தான் இங்கே இருக்கிற ஒரு உதிரி கட்சிகள் இருக்குது. அப்படி என்றால் அவர்கள் செய்கிற அந்த ஊழலிலும் லஞ்சத்திலும் இவர்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா? அப்போ பங்கு இருக்கு. அந்த அவங்க அடிக்கிற க கனிம வள கொள்ளையில் இவங்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ இவர்கள் யாரும் யோக்கியமானவர்கள் இல்லை, யாரும் சுத்தமானவர்கள் இல்லை, யாரும் மக்களுக்கானவர்கள் இல்லை. இந்த உதிரி கட்சிகளுக்கு தேவை பதவி. அந்த பெரிய கட்சிகள் வந்து இந்த மக்களை ஆளணும், அவ்வளவுதான். இந்த மக்கள் வாழணுன்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. ஆகவே அவர்கள் வந்து இந்த மக்களை வாழ அந்த மக்களை ஆளணுன்றதுக்கான அரசியல் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்களோட போய் இந்த மக்களை வாழ வைக்கணும் அப்படின்றது ஒரு அரசியல் செய்கிற நாங்கள் எப்படி அவங்களோட போய் சேர முடியும்? அப்போ எங்கள் கொள்கைகள் நீர்த்து போயிடும். எங்களுக்கும் நாங்களும் நாலு எம்எல்ஏ சீட்டு ரெண்டு எம்பி சீட்டு வாங்கிக்கிட்டு நாங்கள் வாழலாம், இந்த கொள்ளையில் பங்கு வாங்கிக்கிட்டு. ஆனால் நாங்கள் நினைத்த மாதிரி இந்த மக்களை வாழ வைக்க முடியாது. ஆகவே நாங்கள் நாங்கள் திடமாக ரொம்ப உறுதியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மக்கள் ஒரு ஒரு காலகட்டத்தில் திருந்துவார்கள். இதுவரை வாழ்ந்தது போல் இனி வாழ முடியாதுன்ற நிலைமை இந்த மண்ணில் வருகின்ற போது அந்த மக்கள் ஒரு நல்லவனை தேடுவாங்க. அந்த நல்லவன் சீமானா தான் இருப்பார். இன்றைக்கும் மக்கள் பிரச்சனைகளுக்கு மக்களோடு போய் நிற்கிறவர் அண்ணன் seeman தான். அப்போ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எது இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்கள் வாயிலிருந்து எளிதாக வருவது சீமான்ட்ட சொல்லுங்க, சீமானை கூப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு மக்கள் தொண்டராக அண்ணன் இருக்கார்.
இதை அந்த மக்கள் உணர்கின்ற போது கடைசி நேரத்தில் அந்த காசு கொடுக்குறாங்களா, ரெண்டாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம், இந்த ரெண்டாயிரத்துக்கு அவர்கள் மனது இலகி அங்கே வாக்கு செலுத்தாமல் இந்த ரெண்டாயிரம் எனக்கு வேணாம் சீ அப்படின்னு தூக்கி போட்டு நல்லவரை தேர்ந்தெடுப்போன்ட்டு போடுவாங்கல்ல, உறுதியாக அப்போ நாங்கள் வெல்லுவோம். அது விரைந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒத்த பைசாவும் வாங்காமல் நேர்மையாக வாக்கு செலுத்தியவர்கள் தானே இப்போ முப்பத்தாறு லட்சம் பேர் எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்கான். இந்த முப்பத்தாறு லட்சம் ஒரு கோடியாக மாறாதுன்றதுக்கு என்ன நிலை? மாறும். மாறுகின்ற போது நாங்கள் வருவோம்.
நடப்பு அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.